இருப்பது Dina Madai செய்திகள்.
மதுரை கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு நடத்த கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கப்பட்டது, மதுரை மாவட்டம் ஆட்சியர் அவர்களிடமிருந்து திருச்சி திருவொற்றியூர் தாலுகா கூத்தப்பர் கிராமத்தைச் சேர்ந்த ஜல்லிக்கட்டு விழா கமிட்டி தலைவர் சுரேஷ் தலைமையிலும், கமிட்டி உறுப்பினர்கள் முன்னிலையிலும் மனு ஒன்றை வழங்கினார்கள், அம்மனுவில் கூறியதாவது, வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மதுரை கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் தமிழர் பாரம்பரிய ஜல்லிக்கட்டை பறைசாற்றும் வகையில் அரசு சட்ட விதிக்கு உட்பட்டு ஜல்லிக்கட்டு நடத்த கோரி மனு வழங்கினார்கள், அம்மனுவிற்கு மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது, Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்டம் செய்தியாளர் துலாம் சரவணன்.